தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 9, 10, 11வது வசனங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். பவுலுடைய பிரசங்கத்தை கேட்டு ஒருவர் நித்திர மயக்கத்தினால மேல் வீட்டிலிருந்து விழுந்து மரித்து போனதை பார்த்தோம். பவுல் ஏன் அவ்வளவு நேரம் பிரசங்கித்தார், ஏன் அவருக்கு அவ்வளவு நேரம் பிரசங்கிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது என்பதை பார்த்தோம். இந்த நாள்ல வருகிற ஜனங்களை நாங்க அவங்களுடைய பலவீனங்களை, அவங்களுடைய இருதயத்தை அறியாதபடி நீண்ட நேரம் ஜனங்களை எங்களுடைய பிரசங்கத்தை கேட்கும்படி கட்டாயப்படுத்தி நாங்கள் வைத்து எங்களுடைய திறமையை காட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தோம். அதனால அந்த பவுல் அங்கே பேசிக்கொண்டிருக்கும் போது விழுந்து மரித்து போன அந்த இளைஞனை பவுல் மீண்டுமாக ஜெபித்து அவனை உயிரோடு கூட எழுப்புகிறார். கவனிக்கணும், அவருடைய பிரசங்கத்தை கேட்டு, நீண்ட நேர பிரசங்கத்தை கேட்டு விழுந்து மரித்து எழுந்தவரை அவர் மீண்டுமாக ஆண்டவர் கொடுத்த அந்த வரத்தினால வல்லமையினால உயிர்ப்பிக்கிறார். இந்த நாட்கள்ல அநேக கூட்டங்கள்ல அங்கே இவங்க தள்ளி விழுந்து அநேகர் வியாதிகளோடு கூட வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. கவனிக்கணும், அபிஷேகம் என்று இவன் செய்கிற காரியத்தால விழுகிறவன், நெறிபடுறவன், இவன் பெரிய ஊழியக்காரன் அங்க வந்து நெறிபட்டு அநேகர் வியாதிகளோடு கூட அநேகர் வீட்டுக்குள்ளே திரும்பி போயிருக்கிறதை நாங்க பார்க்கணும். பவுலுக்கும் எங்களுக்கும் இப்ப இருக்கிற ஊழியங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கணும். உண்மையாய் ஒரு தேவனுடைய ஊழியக்காரனாய் இருந்தால் உங்கள்கிட்ட வருகிற ஒருவன் வந்த வண்ணமா போகக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. வந்ததை விட கேவலமா போவானா இருந்தா, வந்ததை விட வியாதியாய் போவானா இருந்தா, வந்ததை விட சோர்வா போவானா இருந்தா உங்களோட ஊழியத்துல என்ன பிரயோஜனம்? நீங்க தேவனால வழி நடத்தப்படுகிற ஊழியர்கள் தானா என்பதை ஜனங்க ஒரு கேட்கணும், சிந்திக்கணும். அப்போஸ்தலருடைய ஊழியத்துல வந்த எல்லாரும் ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்டாங்க. வசனத்தை பிரசங்கிக்கும் போது தேவ சமூகத்திலிருந்து வந்த வண்ணமா ஒருவரும் போகல.
ஆனா எங்களுடைய வல்லமை பெற்றவர்கள் என்கிற சொல்லுகிற எங்களுடைய ஊழியத்துல வந்து நாங்க அபிஷேகம் என்று சொல்ற காரியத்துல விழுந்தவன் எத்தனை பேர் வியாதியா போயிருக்கிறான், நோவோட போயிருக்கிறான். சில இடங்கள்ல ஆம்புலன்ஸையும் கூப்பிட்டு ஏற்ற வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கு. சில ஊழியங்கள்ல இறந்தும் போயிருக்கிறாங்க ஆப்பிரிக்கா பக்கங்கள் உங்களோட கூட்டத்துல நெறிப்பட்டு. இதெல்லாம் தேவன் நடத்துகிற ஊழியங்கள் தானா என்பதை யோசிக்கணும். பவுல் பேசினாரு, அவருக்கு அந்த ஒரு நாள் தான் கிடைச்சது அங்க அவருடைய வாழ்நாள். அந்த நாளை அவர் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதுல எப்படியாவது ஜனங்களுக்குள்ள இத்தனை மணித்தியாலம் சென்றான நாள் சென்றான தன்னுடைய கஷ்டத்தை, வேதனையை, துன்பத்தை இதுகளை பார்க்காம சத்தியம் அவங்களுக்கு போகணும், அங்க விடுவிக்க வேணும் அவங்களை சொல்லி பவுல் காரியங்களை செய்தார். ஒவ்வொரு சண்டேயும் அதே ஜனம்தான் வருது, ஒரு ஜெப கூட்டத்துக்கும் அதே தான் வருது. உங்களுக்கு எவ்வளவோ நேரங்கள் இருக்கிறது. சண்டையை மட்டும் பிடிச்சி வச்சுக்கொண்டு மணித்தியால கணக்குல ஜனங்களுக்கு முன்பதாக உங்களுடைய திறமைகளை தயவு செய்து காட்டாதீங்க. தேவன் விரும்புகிற காரியம் இல்லை, தேவனுடைய ஊழியம் அல்ல. ஆவியானவர் ஞானத்தை புத்தியை தந்து சரியாக ஊழியங்களை செய்ய எங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.